அதாவது நன்றி மறப்பது நன்றன்று நன்றது அன்றைய மறப்பது நன்று சொல்லு யார் பேசுறா சாத்தா வேதம் மாதிரி இருக்கு சொல்லுவாங்களே நம்ம வீட்டுல ஊர்ல எல்லாம் சாத்தான் வேதம் ஓதுகிறதுன்னு அது மாதிரி திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் எல்லாம் பேசுறாரு அதாவது மற்ற கட்சியை சேர்ந்தவர்களோ தமிழ்நாட்டு மக்களும் முட்டாள்கள் நினைக்கிறாங்க அவங்களுக்கு எல்லாம் எதையும் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க நன்றியை பத்தி யார் பேசுறது துரோகத்தை தவிர வேற எதையுமே தெரியாத பழனிசாமி பேசுகிறார் அவர் பேசுறதுல முதல்ல அவர் என்ன பேசுறாரு அம்மாவுடைய ஆட்சிய கலைக்க முற்பட்ட போது பாஜக வந்து காப்பாத்துச்சுன்னு சொல்றாரு அதே தவறு உங்க எல்லாருக்கும் தெரியும் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா பள்ளி பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார் அவரை மாற்றி விட்டு சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து போய் லெட்ரு கொடுத்தோம் அந்த நேரத்தில் பதினாலாம் தேதி தள்ளி போட்டார் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வச்சு அண்ணன் பன்னீர்செல்வம் தர்மபுத்தம் தொடங்கி போனார் அப்பொழுது திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லாத தீர்மானத்தை இவரை காப்பாத்துனது பாஜக இல்லை சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் கரெக்டா அப்ப பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னு உலகத்துக்கே தெரியும் தர்மயுத்தத்துக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சில பேர் ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க நான் சொல்றது எவ்வளவு தவறா பேசுறாரு பாருங்க அன்றைக்கு ஓட்டெடுப்பில் இவரை காப்பாற்றிய நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏகள் அவர்களில் பதினெட்டு பேர் பிற்பாடு பழனிசாமியின் செயல்பாடு சரியில்லைன்னா முதலமைச்சர் பழனிச்சாமியை மாத்தணும் தான் அவங்க கவர்னர்ட்ட போய் மனு கொடுத்தாங்க அவங்க ஒண்ணு கவுக்கணும்னு போல அண்ணா பொ பழனிச்சாமியுடைய தவறான ஆட்சி முறைக்கு அம்மாவர்கள் ஆட்சி முறையிலிருந்து விலகி செல்வதால் தான் அம்மாவர்கள் பாதியிலிருந்து விலகி சென்றதாக தான் இந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க அது தவிர்க்கிற்கானது இல்லை பழனிசாமி மாற்ற வேண்டும் எங்களுக்கு முதல்வர் மேல் அதிருப்தி அதனால் மீண்டும் எங்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி வாக்கெடுப்ப திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்ப ஒன்னும் பாஜகவோ மத்திய அரசோ அவரை காப்பாற்றலை அன்றைக்கு பன்னீர்செல்வம் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதே பழனிசாமி உட்பட தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா அன்றைக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏழாம் தேதி வரைக்கும் எங்களோட இருந்துட்டு போய் தர்மபுரி நடத்துறத நான் சொல்லிதான் அங்க போய் இருந்தார்னு ஒரு பெரியவர் சொன்னார் அவருக்கு பின்னணியில் யார் இருந்தாங்கன்னு தெரியும் ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடந்த அந்த வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு யார் பேச்சை கேட்டு வாக்களித்தார்கள் அதை அவர் மறந்துடுறார் எனக்காக வாக்களிச்சிருப்பாங்க அந்த மாபெரும் தலைவனுக்காக அதுக்கு முன்னாடி அந்த கூவத்தூர்ல எங்க சித்தி டெல்லிக்கு போறதுக்கு பெங்களூருக்கு போறதுக்கு முன்னாடி அவரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணப்ப என்ன சொன்னார் திருப்பி சொல்றேன் என்ன முன்னாடியே நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிடாதீங்க நிறைய பேர் கையெழுத்து போட மாட்டாங்க அதனால கையெழுத்துலாம் வாங்கிட்டே பேர் சொன்னது பழனிசாமி இதை நான் முன்னையே சொல்லியிருக்கேன் அதுக்கு பிறகு எங்க சித்தி பெங்களூர் போனதுக்கு அப்புறம் அந்த வாக்கெடுப்பு நடந்தப்ப சட்டமன்றத்துல இல்லாத தீர்மானம் வந்தப்ப நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு போக இருந்தாங்க அவங்களை எல்லாம் யார் தடுத்து நிறுத்தியது செம்மலை எல்லாம் தாண்டி தாண்டிக்குச்சி ஒன்னர் பழனிச்சாமின்னா நாங்கள் இருக்க மாட்டோன்னு சொல்றாரு அப்போ அந்த வாக்கெடுப்பில் அவரை காப்பாற்றிய நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வமும் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக திமுகவை சேர்ந்து வாக்களித்த பொழுது நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் தான் திருப்பி போய் மனு கொடுத்தாங்க ஸோ அதில் பாஜக காப்பாத்தல அது ரெண்டாவது முறை இவர் என்ன நீக்கிறப்ப டெல்லி சொல்லி தான் அந்த அண்ணனை நீக்கிட்டோம் அப்படின்னு இவர்ட்ட கூட சொல்லியிருக்காங்க இவர் போய் கேட்டிருக்காரு எதற்கு நீங்க வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏல ஒருத்தர் இவர் போய் எதுக்கு நீங்க சேர்ந்து இல்ல டெல்லி வந்து ஆட்சி போயிடும் சொல்லிருக்காரு டெல்லி வந்து அவர் இருந்தாருன்னா ஆட்சியராக நிற்காதுன்னு சொல்றதுனால அவரை வேற வழி இல்லாமல் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு எப்படி எல்லாம் போய் பேசுறாரு பிறகு பள்ளிக்காரு இவர் என்னை கட்சியை விட்டு நீக்கிட்டு திடீர் திருப்ப அமைச்சர்கள் வந்து ஏப்ரல் பதினேழாம் தேதி ஆர்கே நகர் சட்டப்பட்ட போது நின்னதுக்கு அப்புறம் என்ன திடீர்ந்தபடி வந்து எங்க கட்சியை விட்டு நீக்கிட்டு கவுக்கம் மேற்பட்டமான் அதற்கு முன்பு கொதித்திருந்த இவர் போன்ற பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமியை மாற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் கவர்னர்ட்ட கோரிக்கை வச்சாங்க அந்த மனு இன்னும் இருக்கு அது அவர்கிட்ட இருக்கும் அவர் அவசர அவசரமா சபாநாயகனை வச்சு இவங்க எல்லாம் பதவி வைக்க செஞ்சார் அதாவது ஆட்சியை காப்பாற்றிய பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை எம்எல்ஏ பதவி நீக்கியது பழனிசாமி அதனால நன்றிக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லை அதுபோல பிஜேபிக்கு நான் நன்றியா இருப்பேன்னு சொல்றாரு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரே எஸ்டிபிஐ மாநாட்டில் என்ன பேசினார் இருபத்தி நாலு தேர்தல் மாத்திரம் இல்ல பாராளுமன்ற தேர்தல் மாத்திரம் இல்ல இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் நான் பிஜேபிக்கு கூட்டணிக்கு செல்ல மாட்டேன் டெல்லியில போய் இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தேசிய ஜனநாயக கட்டணி கூட்டத்தில் மோடி அவர்களுக்கு வலது போற முக்கிய திருவூர் ஓடி வந்தவர் பழனிசாமி இன்றைக்கு பவலா காமிக்கிறார் அது மாதிரி இன்னைக்கு பேசுறப்பையோ பன்னீர்செல்வத்தை இவரை சேர்த்து வைத்தது யாருன்னு பன்னீர்செல்வமே சொல்லியிருக்காரு மோடி அவர்கள் தான் நான் மீண்டும் வந்தேன் கவர்னர் அவர்கள் இவர்களை கைகோட்ட வச்சு துணை அவர் பதினோரு எம்எல்ஏக்கள் தான் இவர் ஆட்சி காப்பாற்றப்பட்டது அதை எப்படியெல்லாம் எங்களுக்கு துரோகம் செய்தவரை திருப்பி சேர்த்துக்கிட்டார் அவர் பெரிய மனசு பண்ணி என்னவா கட்சி ஆரம்பிச்சு என்னவோ எழுவத்தி ரெண்டு ஒரு மாதிரி பேசுறாரு மற்றவர்களால் அவர் அந்த தேர்தலில் இருந்து ஜெயிச்சு முதல் முதலமைச்சர் வேட்பாளர் ஜெயிச்சு வந்தாரா எப்படியெல்லாம் புருடா விடுறாரு நேற்று தீரில் இருந்துட்டு அடுத்தது அவர் தன்னை ஒற்றை தலைமையை மாற்றிக்கணும்னு நினச்சப்ப பன்னீர்செல்வம் அதை எதிர்க்கிறாரு அதனால் வெளியேறினார் இன்னொன்று நேற்று பேசுகிறப்ப சொல்றாரு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் நான் வந்து எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம்னு பேசுறது இப்போ போய் டெல்லியை போய் ஆதரவு கிட்டே வேண்டிய அவசியம் என்ன அன்னைக்கு டெல்லிக்கு போனார் மார்ச் மாதம் நான் வந்து எங்கள் த டெல்லியில் உள்ள தலைமை கழக கட்டிடத்தை பார்க்க போகிறேன்னு போயிட்டு ஆறு கார்கள் மாறி திருட்டுத்தனமாக போய் ஹோம் மினிஸ்டர் பார்த்துட்டு வந்த பழனிசாமி மரியாதை தானே அதுக்கப்புறம் இன்றைக்கு அவர் என்னென்ன புருடா அவுட்லாம் பேசிகிட்டு இருக்காரு ஆனால் அவருக்கு ஆதரவாக சில ஊடகவியலாளர்கள் அவருக்கு தூக்கி தோலை தூக்கிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கு பழனிச்சாமி யாரோட கூட்டணி இருக்கார் அவரும் பிஜேபியோட தான் இருக்கு ஏற்கனவே பாமக இருந்துச்சு தேமுதிமுக இருந்துச்சு ஆளுங்கட்சியாக இருந்தாங்க பணபலம் நிறைய இருந்தது அத்தனையும் இருந்து ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்களால் ஆட்சிக்கு வர முடியல எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இந்த எல்லாம் இத்தனை தொகுதிகளில் ஜெயிச்சாங்க யாரார் ஜெயிச்சாங்க எதன் மூலம் ஜெயிச்சாங்கன்னு தெரியும் இந்த பகுதியில் நமது டெல்டாவிலேயே வேதாரண்யம் நன்னிலம் இங்கே ஒருத்த நாடு நாடு அங்கே இது விஜயபாஸ்கர் நாலு பேர் தான் ஜெயிச்சாங்க நாலு பேர் எதுனால ஜெயிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அதுபோல் அவங்க இந்த தென் மண்டலத்துல கொங்கு மண்டலத்தில் இவர்களை ஏமாந்து மக்கள் வாக்களித்தவர்கள் பாராளுமன்றத்துல என்ன பண்ணாங்கன்னு தெரியும் பழனிசாமி யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது அவருக்கு காவடி தூக்கும் சில ஊடகவியல்கள் யோசிக்கணும் நீங்கள் வேணால் அவருக்கு காவடி தூக்குங்க அதுக்காக அடுத்தவக மேலே நீங்கள் ரொம்ப பழனிசாமி காந்தியோட பேர மாதிரி மற்றவங்களை தாக்கி பேசுற உங்களை நாங்கள் தாக்க ஆரம்பிச்சோம்னா நீங்க முக்காடு போட்டுட்டு வெளியில வர முடியாது அதுதான் உண்மை நான் ஊடகத்துல தன்னுட்டு யூடியூப் இருக்குன்னு சொல்லிட்டு எதை வேணாலும் பேசுறது இவர் ஏப்ரல் பன்னெண்டே வெளில போயிருக்கலாம் சொல்றது நாங்க என்னைக்கு போடுவோம் எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டது எங்கள் நலம் நீங்கள் விரும்புகின்ற முதலமைச்சர் வேட்பாளர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு பாஜகவுக்கு நன்றியா இருப்பேன்னு சொல்லிட்டு திரு செங்கோட்டையன் அவர்களை மறைமுகமாக குற்றம் சாட்டுகின்ற விதமாக சில யாரு யாரு இப்ப வந்து செங்கோட்டையன் யாரோடைய கைக்கூலின்னு சொல்றாரு டிடினோட கைக்கூலியா இல்ல ஓபிஎஸ் கைக்கூலியா அவர் யாரை அடிக்கடி போய் சந்திக்கிறாரு எங்க போய் சந்திக்கிறாரு கரெக்டா அதனால பழனிசாமி முன்னுக்கு பின் முரணாக பேசுவது அவர் தோல்வி பயத்தில் உலர்வது தெரிகிறது உறுதியாக இந்த தேர்தலை பழனிச்சாமி தோற்கடிக்கப்படுவார் அதுக்கு அதில் கூட்டணியில் உள்ளவர்கள் தான் யோசிக்கிறார் ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக பழனிசாமி புரங்க தள்ளுவார்கள் இதுதான் உண்மை இன்னொன்று எந்த காரணத்தை கொண்டு துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் எப்படி அந்த கூட்டணியில் இருக்க முடியும் ரங்கசாமி இருப்பார பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் என்ன காரணத்துக்காக வெளியேற்றார் எதனாலும் இன்னும் தெரியும் இன்னைக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக அவர் தன்னுடைய அரசியல் படத்தை தொடங்குகிறார் என்பது தெரியும் அதனால பழனிசாமி போன்றவர்கள் பதற்றுவதெல்லாம் பெருசாக எடுத்துட்டு கேட்க வேணாம் அது வேண்டாம் டெல்லியில் உள்ளவர்கள் வேண்டுமானால் அந்த இருபது சதவீதம் பெருசா தெரியலாம் அந்த இருபது சதவீதம் இந்த முறை பத்து சதவீதம் கீழே குறைய போகிறது என்பதை உண்மை இரட்டைல வைத்துக்கொண்டு பண பணத்தை வைத்துக்கொண்டு அவர் இன்றைக்கு இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த அளவுக்கு அவரால் பெற முடிந்தது இந்த தேர்தலில் அதுவும் முடியாது என்பதுதான் உண்மை அது இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பலரும் அவர் சொன்னார் பிரம்மாண்டமான கட்சி வரும்போதுன்னு ஒரு சமயம் நான் நடிச்சிட்டு இருந்தேன் ராஜபக்ஷ இருக்கார்ல அவருடைய கட்சிங்க ஆரம்பிக்கலாம் இல்லை இப்போ சின்ன ஒரு கவர்மெண்ட் வந்திருக்க புது கட்சி அது வேணால் கூட்டணி வைக்கலாம் வேறு யாரும் வர மாட்டாங்க தெரியும் உங்களுக்கு நான்கு கூட்டணிகள் அமையும் அதான் சொன்னேன் திமுக தலைமையில் ஒரு கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி நாம் தமிழர் கட்சி முன்னெல்லாம் தனியாக அனுப்ப அவரும் இந்த முறை கூட்டணிக்கான மனதில் இருக்காருன்னு எனக்கு தெரியும் அதனால் நான்கு கூட்டணி வரும் அதனால் பழனிசாமி இந்த முறை படுபாதி தள்ளப்படுவார் அங்கு உள்ளவர்கள் இன்னும் டெல்லியில் உள்ளவங்க டிடிவியை சரி சரிபட்டுவாங்க அவர் நம்ம கூட வந்துடுவாரு அப்படின்னு அவங்க பகல் கனவு கண்டால் உண்மையிலேயே இந்த முறை அவர்கள் சாரி நீங்கள் தோற்றால் அதற்கு நாங்கள் காரணம் அல்ல அம்மா அவர்களின் கட்சி தோற்றால் அதற்கு டிடி தினர்களோ எங்களை சேர்ந்தவர்களோ காரணம் இல்லை நீங்கள் தவறு எதை அதை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் அது எங்களுடைய தவறு அல்ல உங்களுடைய தவறு செங்கோட்டை அது தெரில என்னட்டால அவர் ஒரு சீனியர் சார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தோம் புதிதாக தான் பள்ளிச்சாமி வந்து நான் நான்கு பொறுமையாக இருந்தது சில நல விரும்பிகள் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற சில கருத்துக்களை சொன்னார்கள் அது நடக்கும் என்று வெயிட் பண்ணோம் தான் திரு பாண்டே அவர்களுக்கும் இன்னும் தாண்டி குதிக்கிறவர்களுக்கு சொல்றோம் அது டெல்லிக்கு அடிக்கடி செங்கோட்டையின் போயிட்டு வந்தது உங்களுக்கு தெரியும் யாரை எல்லாம் சந்தித்தது தெரியும் நான் டெல்லிக்கு போயிட்டு வந்து யாரெல்லாம் சந்தித்தது அது முக்கியமான நலம் விரும்பிகள் எங்களிடம் சொன்ன தகவலின் அடிப்படையில் தான் நாங்கள் பொறுமை காத்தமே தவிர அது வரைக்கும் பழனிசாமியை எப்படி ஏற்றுக்கணும் அம்மா மக்கள் முன்னேற்றம் ஏற்றுக்கொள்ள முடியுமா அதனால் அவர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அன்னைக்கே சொல்லலை என்னைக்கா இவங்க யூடியூப் சேனல் நடத்துறதுக்கு இவங்க டைமை ஃபில் பண்ணுறதுக்கு எங்களை இழுத்தால் நாங்கள் இன்னும் அடுத்த கட்டம் தாண்டி அவங்களை நாங்கள் அவர்களை வெளிச்சது கொண்டு வர்ற மாதிரி இருக்குமே தவிர இது எதற்கு சொல்கிறேன்னா தேவையற்ற கருத்துக்களை பரப்புகிறார்கள் சில யூடியூப் சேனல்ஸ் அவர்களுக்கு சொல்லிக்கொள்வது நாங்கள் கிளியராக இருக்கிறோம் நாங்கள் பழனிசாமி இல்லாத பொழுதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சென்றோம் பழனிசாமி வந்தவுடனே ஏன் வெளியேறவில்லை என்றால் சில நலம் விரும்பிகள் எங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப சில கருத்துக்களை சொன்னதால் அதற்காக சில நிகழ்வுகள் நடந்தது உங்களுக்கு தெரியும் எதற்காக செங்கோட்டையன் எங்கெல்லாம் பறந்து சென்று வந்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும் இப்பொழுதும் எங்கெல்லாம் சென்று வருகிறார் என்பது தெரியும் அதனால் சில காலம் பொறுத்திருந்தோம் அது தள்ளி போவதற்கு கூட எங்க தொண்டர்கள் அதை விரும்பவில்லை வெளியில வாங்க அதிமுக ஆட்சியை கவிழ்க்க சதி செய்தாலும் அதான் சொன்ன அதுக்குதான் நான் பதில் சொல்றேன் ஏற்கனவே ஓபிஎஸ் அது என்னுடைய பதில் நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா தெரியாது அவருக்கு அவர் அப்பவே திருமான் கிடைக்காது ஏன்னா பழனிச்சாமி ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு மனிதர் என்பது எல்லாருக்கும் தெரியும் நீங்க அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணதை பார்த்தாலே எல்லாரும் எந்தெந்த யாருக்கு துரோகம் பண்ணாங்க இன்றைக்கு தண்ணிலும் உள்ளவர்களே என்ன ஏமாற்றினாங்க ஒரு இன்னொரு கட்சி வரும்போது அவங்க எண்பது சீட்டு பேசிட்டோம் அவரை எல்லாம் தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்சி தலைவர் மதுரையில போய் ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரு இன்னும் வந்து பிரம்மாண்ட கட்சி அது சிலோன்ல இருந்து வரலாம்னு நினைக்கிறேன் இல்ல ஆந்திராவில் உள்ள ஏதாவது ஒரு கட்சி கூட்டணிக்கு வரலாம்னு நினைக்கிறேன் என் பதில திருப்பி பாத்தீங்கன்னா திரு பன்னீர்செல்வம் அவர்கள் எதற்காக அங்க திருப்பி சென்றாரு எல்லாத்தையும் பதில் சொல்லிட்டேன் கரெக்டா அந்த ஆட்சியை பதினோரு எம்எல்ஏக்களோட எங்க பதினெட்டு எம்எல்ஏக்கள் இல்லாத சமயத்தில் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு பிரதமர் சொல்லிதான் போனேன்னு சொன்னாரு திரும்ப திரும்ப கேக்குறீங்க நான் சொன்னேன் என்னோட முதல் பதில பாத்தீங்கன்னா உங்களுடைய அத்தனை பதில் தானே இதெல்லாம் சார் வந்து முதல்ல முதல்ல நன்றியை பத்தி பேசுறது தகுதியற்ற மனிதர் சாத்தா வேதம் சொல்லுவாங்க நம்ம அதான் இவர் நன்றிய பத்தி பேசுறாரு இவரிடம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏமாறாரு என்னைக்கும் சில பேர் சொல்றாங்க ஒரு பெரிய டான் சசிகலாவை வீழ்த்திட்டார் ஏன்னா ஜெயிலில் இருந்தவங்களை போய் என்ன தெரிவித்தன நீ அதே மாதிரி ஓபிஎஸ் வீழ்த்திட்டார் ஓபிஎஸ் போய் அதை வலையில மாட்டிக்கிட்டார் பாவம் டிடிவி தினம் என்றைக்கோ வெளியில வந்து உங்களை போன தேர்தலில் நீங்க ஜெயிக்க முடியாத காரணம் என்னன்னு இந்த அவரை தூக்கி பிடிக்கிறவர்களுக்கு தெரியும் கரெக்டா நாங்கள் வெளிப்படையாக இருபத்தி ஒன்பது தொகுதிகளில உங்களுக்கு அவர்களுக்கு தோல்விக்கு காரணம் தெரியும் கிட்டத்தட்ட அறுபது எண்பது தொகுதிகளிலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு இந்த இயக்கம் அம்மாவின் இயக்கம் ஒன்றிணைந்தால்தான் அது நல்லது என்பது உள்ளவர்களுக்கு நாங்கள் ஒன்றிணையாத போது இவர்கள் எத்தான் அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கியிருந்தாலும் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன என்பதை அவரை அந்த டான் அவரை பத்தி பேசுறவங்களுக்கு தெரியும் ஒரு கட்சியில எல்லாரையும் பிடிச்சி வச்சுட்டு தலைவர் பதவியில் இருக்கிறது வந்து பட பலமோ அன்றைக்கு ஆட்சி பலமும் இருந்தப்ப எல்லாரையும் ஏமாற்றி உட்கார்ந்துட்டு இருக்கலாம் இனி வர்ற தேர்தலில் அதோடைய பலனை அவர்கள் பார்க்க போகிறார்கள் திமுக பயன்படுத்த வேணாம் பழனிச்சாமி செய்கிற கைங்கரியங்களே திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு பழனிசாமி தான் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் பழனிசாமி தான் அங்க நிரந்தர பொதுச்சாளர் இருக்கணும் அதை எங்களுக்கு சுலபமா இருக்குன்னு சொன்னார் அழகா சொல்லிட்டார் ரெண்டு வரியில அதான் காரணம்

அவர் வந்து நம்ம ஒன்று சொன்னோன்னா அதுக்காக வந்து உடனே அவர் மாற்றி மாற்றி பேசுகிறார் நேற்று கூட சொல்கிறாரு அமித்ஷா அவர்கள் சொல்கிற வேட்பாளரை நான் ஆதரிப்பேன் என்கிற மாதிரி டிடிவி சொன்னார் மாதிரிலாம் சொல்ல அமித்ஷா அறிவிக்கிற வேட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஆதரிப்போம்னு சொல்கிறேன் என்னுடைய பேட்டிகளில் பார்க்க சொல்லுங்க அவரை திருப்பு மாதிரிலாம் சொல்லல நான் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லியிருக்கேன் இன்னும் ஒற்றுப்பு கேட்டப்ப அவர் அமித்ஷாவை போய் கேளுங்க யார் வேட்பாளர்னு கேட்டப்ப சொல்லியிருக்கேன் இன்னொன்று அமித்ஷா அவர்கள் என்றைக்குமே பழனிசாமி தான் முதல்வர்னு அவர் சொல்லவே இல்லை அண்ணா திமுகவை சேர்ந்த ஒருத்தர் எதுக்கு சொல்லணும் அவரு முதல் முதலாக வந்து திரும்ப நான் கிளிப்பிள்ள மாதிரி சொல்றேன் முதல் முதலா ஏப்ரல் பதினொன்னாம் தேதி பேட்டியிலையும் என்டிஏவுக்கு தேசிய அளவில் மோடி அவர்கள் தலைவர் தமிழ்நாட்டுக்கு என்டிஏவுக்கு தலைவர் அண்ணா பழனிசாமின்னு சொன்னார் அதை நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் அவர்னு நீங்க அதை இன்டர்பிரட் பண்ணீங்கன்னா அப்புறம் எதுக்கு இந்த மற்ற பேட்டிகள்ல அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் தான் முதலமைச்சர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன திரும்பிய பழனிச்சாமி சொல்லியிருக்கலாம் இன்னொன்று எங்களுக்கு சில நலம் விரும்பிகள் சொன்ன விஷயங்களுக்காகவும் நாங்கள் காத்திருந்தோம் ஒரு நாளும் நாங்கள் நல்லா பாருங்க அமித்ஷா அவர்கள் சொல்கின்ற வேட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஆதரிப்போம் தான் நான் சொல்லியிருக்கேன் அது திரு நயினார் நாயேந்திரனுக்கு மீண்டும் அதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அதுதான் அதுதான் பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நடு ரோட்டில் நிற்க போகிறேன் என்பதை மறைமுகமாக அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார் அதான் அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகள் இப்போது இப்பொழுது என்ன நடந்தாலும் சரி போதி படுத்திருக்கிறவங்க நீங்கள் ஆட்சி கனவை எல்லாம் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னா எது சரியோ அதை செய்யுங்கள் இல்ல என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனி சாமி சொன்னது போல அவர் நடு நிற்க போவது உறுதி அப்பொழுது இவர்களை எல்லாம் காப்பாற்ற தான் வரோம் விஜயின் பிரச்சாரம் அந்த விஜயோட பிரச்சாரம் விலையான ஒரு நெகட்டிவ் இம்பெக்ட் பார்க்குது கூட்டத்துல அவங்க கட்சிகாரவங்க சைடு இல்ல தொந்தரையின் வர்றவங்க இடையிலா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அது எது மாற்றம் பண்ணலுமா அவருக்கு ஏதாவது நீங்க அட்வைஸ் முந்நூறு கட்சி தலைவருக்கு நாங்க அட்வைஸ் பண்ண இதோ உங்க மாதிரி கன்சல் டெக்னி நடத்திட்டு இருக்காங்க என்ன சார் நீங்க இதெல்லாம் பேசிட்டு அது ஒவ்வொரு கட்சியோட உள்ள நிர்வாகிகளும் அந்த தலைவரும் அதை பற்றி எல்லாம் தான் அதை சரி செஞ்சுக்கோம் எங்க கட்சியில் என்ன சரி போடணும் நீங்க அட்வைஸ் சொல்லுங்க நான் அதை கேட்டுக்கிறேன் பழனிச்சாமியோட போகணுங்கிறீங்களா நீங்க அட்வைஸ் அதுக்கு நாங்கள் தூக்குமணி கூட சொல்லிடுவோம் இல்லை நான் தான் கிளியரா சொல்லிட்டேன் அன்னைக்கு போலி தேவை நிறுவனத்துல ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தேன் நாங்க வந்து இருபத்தி நாலு கூட்டணி தேர்தலுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எந்தவித நிபந்தனை மற்ற ஆதரவு அந்த தேர்தலில் கொடுத்தோம் இது இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் இதற்கு எங்கள் அம்மா மக்கள் கழகத்தின் நிலைப்பாட்டை டிசம்பர் மாதத்தில் அறிவிப்போம் எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிப்போம் சொன்னேன் அதனால கொஞ்சம் எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்க டிசம்பர் மாதத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு சிறப்பான ஒரு கூட்டணி அமைய இன்னும் சொல்ல போற நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம் இடம்பெறுகின்ற கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும் அதுதான் வெற்றி கூட்டணியாக இருக்கும் இல்லைங்க நீங்க இல்ல இல்ல நீ அவர் அதுல இது கேட்ட இது தப்பு கிடையாது அது நீங்க இல்லைங்க இருபத்தி ஆறு தேர்தல் உங்களுக்கு டிசம்பர் மாதத்துல எல்லாம் உங்களுக்கு தெரிய வரணும் இங்கே தஞ்சாவூர் வருவாயில் இருந்தா அடிக்கடி அப்ப கேளுங்க அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும் Thank you.